நேற்று நாங்கள் இங்கே தாங்க இருந்தோம் ஆம்புலன்ஸ்காரங்க தேவலாம் உள்ளே வந்தாங்க நாங்கள் முன்னாடி முடிப்பங்களை தான் நின்றுட்டு இருந்தோம் கோயம்புத்தூர் ரூட்டில் போன ஆம்புலன்ஸ் அதாவது மக்கள் வண்டியோட டூ வீலர்ல வரவங்க உள்ள டூ வீலரை கொண்டு போய் கேர் மாரி ஹோட்டலுக்கு பின்னாடி பார்க் பண்ண சொன்னாங்க டூ வீலர்ல வந்தவங்களை உள்ள ஆனால் ஆம்புலன்ஸ் கோயம்புத்தூர் ரூட்டில் போன ஆம்புலன்ஸ் திரும்பி எதுக்கு இதுக்குள்ளே விடணும் அங்கே போயிருந்தால் தான் மக்கள் யாராக இருந்தாலும் அவசர உதவிக்கு போக முடியும் ஆனால் போனவங்க வந்து நாங்கள் அங்கேயே தான் பார்த்துட்டு இருக்கோம் அந்த ரூட்ல போற ஆம்புலன்ஸ் திரும்பி போலீஸ்காரங்க இந்த ரூட்ல வராங்க ஆனா பொது உள்ள விட மாட்டேங்கிறாங்க நிறைய பேருக்கு கூட வந்தவங்களுக்கு ஏமா கூட வந்த பசங்களுக்கு நிறைய பேருக்கு சட்டையில கட்டி வச்சு கிழிச்சிருக்காங்க கட்டி வச்சு கிளிக்கிற அளவுக்கு என்ன சூழ்நிலை உண்டாச்சு எதுவுமே ஆகல இந்த மாதிரி பல விஷயம் நடந்திருக்கு உண்மை தெரியாம யாருமே பேசுறாங்க நாங்க ஆம்புலன்ஸ் கார்ட்டு டேரக்டா கூப்பிட்டு விசாரிக்கிறோம் அவங்க எடுத்தது டு முப்பது கேஸ் தான் மொத்தமா எடுத்திருக்கேன் அப்படிங்கிறாங்க மொத்தமே நாலு பேருந்து இறந்து போயிருக்காங்க ஆனா இத்தனை பேர் திடீர்னு எங்க வந்து இறந்து போனாங்கன்னு யாருக்குமே தெரியல அதெல்லாம் உள்ள நிறைய விஷயம் நடக்குது இது யாருமே பொதுமக்களுக்கு தெரியாம பொதுமக்களுக்கு தெரியாம நிறைய பேச ஆரம்பிச்சிருக்காங்க முதல்ல உண்மை என்னன்னு வெளியே கொண்டு வர சொல்லுங்க ஏன்னா உண்மை வெளியே வராமே நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க நீங்களே பாக்குறீங்க நிறைய பேருக்கு கிழிச்சிருக்காங்க நிறைய பேர் போட்டு மிதிச்சிருக்காங்க நிறைய விஷயம் உள்ள நடந்துருக்குது எதுவுமே தெரியுது ஆம்புலன்ஸ் சும்மா நிறைய ஆம்புலன்ஸ் வந்துருக்கு அது பொதுமக்களே ஸ்டாப் பண்ணிருக்காங்க பொதுமக்களே நிறுத்தி ஏன் சும்மா ஆம்புலன்ஸ் நீ கொண்டு வர என்னதுக்கு அவங்க எதுவும் பேச மாட்டேங்கிறாங்க கச்சி துண்டு போட்டு உள்ள வந்திருக்காங்க இது என்ன ஏதுன்னு யாருக்குமே தெரிய மாட்டேங்குது இதை முதல்ல கொண்டு வாங்க வெளியே ஏன்னா வெளியே கொண்டு வராம பொதுமக்கள் நிறைய பேர் இது உண்மைன்னு நம்பிக்கிட்டு இருக்காங்க மக்கள் வண்டிட்டு தான் தான் உரிமை போயிடணும் எத்தனை நாளைக்கு வண்டி இட்டுக்கிட்டே இருக்க முடியும் அதை யாருமே புரிஞ்சுக்க மாட்டீங்க இந்த இடத்துல இத்தாயிரம் பேர் இருந்தாங்க போலீஸ் யாருமே ஒருத்தர் கூட உள்ள இல்லை எல்லாருமே அங்கே முன்னாடியே ஸ்டாப் ஆயிட்டாங்க ஏன் ஸ்டாப் பண்ணாங்க உள்ள வந்திருக்கலாம் எல்லாருமே கடைசியா உள்ள வராங்க ஏன்னா நிறைய துறை இருக்கவங்க எல்லாருமே அமைச்சர்கள் இருந்து எல்லாருமே அடுத்த பத்து நிமிஷத்துல வராங்க இங்க ஏழரைக்கு முடியுது நீங்க நியூஸ்ல பாத்தீங்கன்னா தெரியும் ஏழரைக்கு முடியுது எட்டைக்கு அரை மணி நேரத்தில் கேஸ் எடுத்துட்டு போறாங்க ஆம்புலன்ஸ்காரங்க எல்லாரும் எட்டை கழக அவங்க உள்ள இருக்காங்க சென்னையில் இருக்கவங்க எல்லாரும் இங்கே எப்படி வந்தாங்க அதை யோசிச்சிங்களா யாராச்சும் யாருமே எதுவுமே யோசிக்க மாட்டேங்கிறீங்க டக்கு டக்கு டக்குனு பேசிடுறீங்க அதனால உண்மை என்னன்னு முதல்ல வெளியே கொண்டு வரும்